அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஏ. அன்பரசி. பெருந்தலைவர் காமராஜர் நினைவு அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாதநாயக்கன்பட்டியில் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வார்த்து வாழ்த்துக்கள். இப்பணியை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறீர்கள். நான் இப்பொழுது க ஆய்விற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு கிரந்த எழுத்துக்கள். முன்னுரை. எழுத்து என்பது ஒரு மொழியின் அடிப்படை கூறு ஆகும். மொழிக்கு நிலைபேறு அளிப்பது எழுத்தாகும். ஒலி வடிவத்திற்கு வரி வடிவம் கொடுப்பது எழுத்து என்பர். எழுத்து என்ற சொல்லுக்கு ஓவியம் என்ற மற்றொரு பொருளும் உள்ளதை இன்றளவிலும் நம்மால் காண முடிகிறது. எழுத்து அல்லது எழுதுதல் என்பது ஒரு தொகுதி குறியீடுகளை பயன்படுத்தி மொழியை வரி வடிவில் வெளிப்படுத்துவதற்கான ஒரு முறையாகும். கணக்கு வைத்து கொள்ள வேண்டிய தேவை காரணமாகவே எழுத்து தோன்றியது எனப்படுகிறது. ஓவிய எழுத்து, கருத்தெழுத்து, ஆப்பெழுத்து, உருபன் எழுத்து இவைகள் வரி வடிவ எழுத்துக்கள் என்பர். ஒலி எழுத்துக்களை அசை எழுத்து முறை, அகர எழுத்து வகை, உயிர்மெய் எழுத்து வகை என்றும் வகைப்படுத்தலாம். அதன் பின்னர் கால மாற்றம் ஏற்படும் போது மூணாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பிராமி அல்லது தமிழியும், ஐந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வட்டெழுத்தும், ஐந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வட்டெழுத்தும் கிரந்த எழுத்துக்களும், ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர் கால தமிழ் எழுத்துக்களும் தோன்றின. இவ்வாய்வு கட்டுரையில் கிரந்த எழுத்தை பற்றி காண்போம். கிரந்த எழுத்தின் தோற்றம். கிரந்த எழுத்தானது சங்க காலத்திற்கு பின்னர் களப்பிரர் ஆட்சியும் பின்னர் பல்லவர்களும் ஆட்சிக்கு வந்தனர். தொண்டை மண்டலத்தை பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். அப்போது சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருந்தது. தேவநாகரி வர்க்க எழுத்து கிரந்த எழுத்தாக இருந்தது. இது தமிழை அடிப்படையாக கொண்டே தோன்றியது. பல்லவர், பாண்டியர் வெளியிட்டதில் முதல் பாதி செப்பேடுகள் முதல் பகுதி சமஸ்கிருதமாகவும் இரண்டாம் பகுதி தமிழ் வட்டெழுத்தாகவும் இருந்தது. அதில் கிரந்த எழுத்துக்களும் இடையிடையே கலந்து வந்தது. பல்லவர் தோற்றம் பற்றி அரசை நிலைப்படுத்த அரசர்கள் கூறியது: விஷ்ணுவின் நாபி கமலத்தில் இருந்து பிரம்மாவும், பிரம்மாவில் இருந்து அங்கிரசும், அங்கிரசில் இருந்து பிரகஸ்பதியும், பிரகஸ்பதியில் இருந்து சம்யுவும், சம்யுவில் இருந்து பரத்வாஜரும், பரத்வாஜரிடம் இருந்து துரோணரும், துரோணரிடம் இருந்து அஸ்வத்தாமனும், அஸ்வத்தாமனில் இருந்து கந்த சிஷ்யனும் பிறந்தான் என்று கூறுவார்கள். பிரம்மாவில் இருந்து தோன்றியவர்கள் பல்லவர்கள், பிரம்ம சத்திரியர் என்றும் பல்லவ அரசர்கள் கூறுவார்களாம்.
பல்லவர்கள் சமஸ்கிருதத்திற்கு பதிலாக அதே போன்று தமிழை அடிப்படையாக கொண்டு பல்லவர் அரசவையில் பல்லவர் கிரந்தத்தை தமிழ் கலந்து பயன்படுத்தினர். அதனால் அதே காலத்தில் மக்கள் பயன்பாட்டில் இருந்த எழுத்தானது வட்டெழுத்தாகும். பல்லவர்கள் ஐநூற்றி ஐம்பது சிஇ முதல் எட்நூற்றி ஐம்பது சிஇ வட்டெழுத்து, பல்லவ கிரந்தம், தமிழ் கிரந்தம் ஆகியவற்றை பயன்படுத்தினர். முடிவுரை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறுகிறது. நம் தமிழ்குடி தோன்றிய காலம் தொட்டே எழுத்துக்களின் தோற்றம் இருந்ததையும் பின்னர் படிப்படைய படிப்படியாக எழுத்துக்கள் எவ்வாறு வரி வடிவம் பெற்றது, அதிலிருந்து கிரந்த எழுத்து எவ்வாறு தோன்றியது எது என்பது பற்றியும் இவ்வாய்வுக் கட்டுரையில் கண்டோம். துணைநூற்பட்டியல். தி. ந. சுப்பிரமணியன் பண்டைய தமிழ் எழுத்துக்கள், கல்வெட்டியல் ரா. நாகசாமி. நன்றி.